விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட டி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். UlagamIndru பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்டதிலிருந்து அமெரிக்காவில் வரி விதிப்பில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. அதுலேயும் குறிப்பாக இறக்குமதி வரி அப்படிங்கிறது தங்களுடைய நட்பு நாட்டிலிருந்து பகை நாடு வரைக்கும் எந்த நாட்டுக்கும் காம்ப்ரமைஸ் இல்லாமல் எல்லா நாடுகள்ல இருந்தும் அமெரிக்காவில் இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்களுக்கான வரி விகிதத்தை பல மடங்கு அதிகரித்தார் ட்ரம்ப். இதுல நட்பு நாடுகள்லாம் பல்வேறு வகையில எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இதுல இந்தியா, சீனா கூட விதிவிலக்கல்ல. எல்லா நாடுகளுக்கும் தனக்கு விருப்பப்படி வரி விதித்தார். அதற்கு காரணமா அவசர கால பொருளாதாரம் அப்படிங்கிறது என் கையில இருக்கிறதுனால எனக்கு அந்த அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு ட்ரம்ப் நினைத்தார். ட்ரம்ப் நினைத்தது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் ஒரு பனிரெண்டு மாகாணம் ஜனநாயக கட்சியினுடைய ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டிருக்கு. அவர்கள்லாம் அமெரிக்காவுடைய பொருளாதார நிலை ரொம்ப மோசமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற போது, இல்ல அதிபருக்கான சிறப்பு அதிகாரத்தில் இதெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு அவர்களுக்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு ட்ரம்ப். இதுல இன்னொரு பக்கமா சமீப காலத்துல அமெரிக்காவுடைய சூழல் உங்க எல்லாருக்குமே தெரியும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் அமெரிக்காவுடைய அரசு செலவினங்களுக்காக அரசு ஊழியர்களுக்கான ஊதியம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கான அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணாம ஸ்டாப் பண்ணி வைத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக அங்க பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்காம விமான போக்குவரத்து துறையெல்லாம் முடங்குற சூழல் வந்துச்சு. அதை நம்ம செய்தியில பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் விமானங்களுக்கு மேல தாமதமா வந்ததாகவும் ரெண்டாயிரத்திற்கு மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதாகவும் வந்துச்சு. இதெல்லாம் அமெரிக்க வரலாற்றுல மிகப்பெரிய அளவுல பார்க்கப்பட்டுச்சு. இருந்தாலும் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிம்ல ட்ரம்ப் இருந்தபோது அவர் என்ன மாதிரியான சூழல்கள்லாம் செய்தாரோ அதை முறியடிக்கிறது மாதிரி ட்ரம்புடைய இரண்டாவது ஆட்சி அதிகார இந்த பீரியட்ல அவர் அதெல்லாம் முறியடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்பவும் இது போன்ற பொருளாதார ஒரு சூழல் இருந்துச்சு. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரியான ஒரு சூழலை ட்ரம்ப் இப்பவும் கிரியேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு அரசியல் உலக அரசியல் பார்வையாளர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. இப்போ வந்திருக்கக்கூடிய இன்னொரு பெரிய விஷயம், அங்க இருக்கக்கூடிய மாகாணங்களே பல்வேறு கம்ப்ளைண்ட்ஸை இந்த அரசு மேல குறிப்பிட்டு இருக்காங்க. அதுவும் ஜனநாயக கட்சியை சார்ந்த அந்த மாகாணங்கள், ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் அதிகம் ஆளக்கூடிய மாகாணத்துல இருந்தவர்கள் சொல்லிய குற்றச்சாட்டிற்கு ட்ரம்ப் சொன்ன பதில்கள் கொஞ்சம் வேடிக்கையா இருந்துச்சு.
அதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் கொஞ்சம் சிரமப்படுறாங்க. ஆனா உண்மையிலேயே அமெரிக்கர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களை குளிர வைப்பதற்கு ட்ரம்ப் சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு விஷயம், உங்க எல்லோருக்கும் இரண்டாயிரம் டாலர், அதாவது இந்திய மதிப்புல ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கிட்ட கிடைக்க போகிறது ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்கும். எதனால கிடைக்க போகுதுன்னா, உள்நாட்டுல வெளிநாடுகள்ல இருந்து வரக்கூடிய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை நம்ம அதிகரிச்சிருக்கிறோம்ல, இந்த இறக்குமதி வரியை அதிகரிச்சதுனால அதுல வந்த லாபத்தின் மூலமா ஒவ்வொரு அமெரிக்கர்களுக்கும் ரெண்டாயிரம் டாலர் கிடைக்க போகிறது. அதை இன்னும் கொஞ்ச நாள்ல ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லையும் டெபாசிட் பண்ண போறோம் அப்படின்னு ட்ரம்ப் அமெரிக்கர்களை, அதாவது இந்த பன்னிரெண்டு மாகாணத்துல ஆட்சி செய்யக்கூடிய ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்களை கூல் பண்ணுமோ என்னமோ தெரியல, பட் அமெரிக்கர்களை காமனா இந்த கோபம் அப்படிங்கிற ஒட்டுமொத்த அமெரிக்காவுக்கு மாறிட்டா ட்ரம்ப் மேலான கோபம் இன்னும் அதிகமாயிடும் அப்படின்னு இன்னும் கொஞ்ச நாள்ல விரைவில் ரெண்டாயிரம் டாலர் உங்க எல்லாருக்கும் அக்கௌண்ட்டுக்கும் வந்துடும். ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த அளவிற்கு இறக்குமதி அதிகரித்திருக்கேன் அப்படின்னு காம்ப்ரமைஸ் பண்ணி அமெரிக்கர்களை கூல் பண்ண வச்சிருக்காரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு அங்க இருக்கவர்கள் நினைக்கலாம். பட் இது ட்ரம்ப் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்களுக்கு பதிவு செஞ்சிருக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவுடைய அருகே இருக்கக்கூடிய நேபாளம். இந்த நேபாளத்துல சமீப காலத்துல, அதாவது கடந்த செப்டம்பர் மாதம், மாணவர்கள் அரசு ரெண்டுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடித்தது. செப்டம்பர் நான்கு காலகட்டம். அந்த நாட்டுல ஆட்சி செய்து கொண்டிருந்த, பிரதமராக ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆஹ், ஷர்மா ஒலி அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொண்டு விட்டார். இதுக்கு காரணம் ஜென் இசட் இளைஞர்கள், இல்லைன்னா ஜென் இசட் அப்படிங்கிற ஜென்ரேஷன் தான் காரணம். அவங்க எதுக்கு போராட்டம் பண்ணாங்க அப்படின்னு முதல்ல நமக்கு வந்த செய்தி அப்படிங்கிறது, அங்க இருக்கக்கூடிய சில சமூக வலைதளங்கள்ல அந்த அரசு தடை செய்து விட்டது அப்படின்னு. பட் இந்த ஜென் இசட் அப்படிங்கிற அந்த இளைஞர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த நாட்டுல ஊழல் அதிகமாயிடுச்சு, அது சார்ந்து நாங்க சமூக வலைதளங்கள்ல பேசுறதை தடை செய்யறதுக்காகத்தான் இந்த சமூக ஊடகங்களுக்கெல்லாம் தடை விதித்தார் இந்த அரசு அப்படின்னு சொல்லி, ஏன் ஃபேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்களை தடை செய்தாங்க அப்படிங்கிறதுக்கு விளக்கத்தை அந்த ஜென் இசட் சமூகம் பதிவு செஞ்சுச்சு. ஏதோ ஒன்று இந்த இரண்டு பேருக்கும் இடையில, அரசிற்கும் இந்த ஜென் இசட் அப்படிங்கிற அந்த இளைஞர் பட்டாளத்திற்கும் இடையில இந்த பிரச்சனையில அரசு அதிகாரிகள், அரசில் இருந்த அமைச்சர்கள் எல்லாரும் துரத்தி விரட்டப்பட்டன அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன காலகட்டம், ஒரு ஒரு வார காலகட்டம் மிகவும் பதட்டமா இருந்துச்சு. அதன் பிறகு நேபாளத்துல அங்கிருந்த உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதியாக இருந்த சுஷீலா அவர்கள் இடைக்காலத்தினுடைய பிரதமராக தேர்வு செய்யப்பட்டார். அப்போ நிறைய பேர் அவங்களுடைய அமைச்சரவையில அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. பிரதமரா ஆன பிறகு நிறைய பேரை அமைச்சரா சேர்த்துக்கிட்டாங்க. அதுல ஒருத்தர் தான் மின்துறையினுடைய அமைச்சராக இருந்த கிஷின்.
இவர் அதுக்கு முன்னாடி மின் ஆணையத்தினுடைய தலைவராக இருந்தார். இவருடைய ஆட்சி காலத்துல இவருடைய பீரியட்ல மின் தட்டுப்பாடுகள்லாம் கொஞ்சம் குறைந்தது அப்படின்னு நேபாளம் நினைக்க தொடங்கியது. நேபாளத்தில் இருந்த மக்களும் நினைக்க தொடங்கினாங்க. அவர் இப்ப என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, புதிதாக ஒரு கட்சியை துவங்கி இருக்கிறார். இவர் மட்டும் புதிதாக கட்சி துவங்கல, கிட்டத்தட்ட நூற்றி இருபது புதிய கட்சிகள் நேபாளத்தில் துவங்கி இருக்கிறது. அதுக்கு காரணம், அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல்ல நேபாளத்திற்கான பொது தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு தான் நூற்றி இருபது கட்சிகள் தயார் நிலையில இருக்கிறாங்க. அதுல அமைச்சராக இருக்கக்கூடிய இவரும் போட்டிக்குள்ள வந்திருக்காரு. அதற்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொண்டு புதிய தேர்தலை சந்திக்கிறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூற்றி இருபது கட்சிகளும் நேபாள தேர்தலை எப்படி சந்திக்க போகுது? உண்மையாவே தேர்தலை சந்தித்து புதிய ஆட்சி அமைப்பதற்காகத்தானா, அல்லது மக்களுடைய செல்வாக்கை பெற்று அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? ஒன் டுவெண்ட்டி பார்ட்டிஸ்ங்கிற கொஞ்சம் அதிகம்தான். பட் என்ன பண்ண போறாங்க, யார் அடுத்த ஆட்சிக்கு வர போறாங்க, அதெல்லாம் இனி அடுத்தடுத்து வரக்கூடிய செய்திகள்ல நம்ம தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.